அறிக்கை விடுறவங்களை முதல்ல விவசாயம் பார்க்க சொல்லுங்கன்னு விஷாலை மறைமுகமா தாக்கி இயக்குனர் சேரன் காட்டமா கருத்து தெரிவிச்சிருக்காரு. வங்கியில விவசாயிகள் வாங்கியிருக்க கடனை ரத்து செய்ய வேண்டி தமிழக விவசாயிகள் உண்ணாவிரதம் உட்பட பல்வேறு போராட்டங்கள்ல ஈடுபட்டு வந்தாங்க. ஆனா விவசாயிகளோட கோரிக்கைக்கு மத்திய மாநில அரசு செவி சாய்க்கல. இந்த நிலையில நடிகர் சங்க பொதுச் செயலாளரும் தமிழக திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தோட தலைவருமான நடிகர் விஷால் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு நேற்று ஒரு கடிதத்தை எழுதியிருந்தாரு. அதுல உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, பஞ்சாப் உள்ளிட்ட மாநில அரசுகளை மாதிரியே தமிழக அரசும் விவசாயிகளோட கடன்களை தள்ளுபடி செய்யணும்னு கோரியிருந்தாரு. விஷாலோட இந்த கடிதத்தை இயக்குனரும் நடிகருமான சேரன் மறைமுகமா சாடியிருக்காரு. இது குறித்து சேரன் அவரோட ட்விட்டர் பக்கத்துல தெரிவிச்சிருக்கதாவது, ஆடு நினைக்கிறத ஓனாய் கவலை கொள்ளும், விவசாயிகள் பாவம்னு விவரம் இல்லாதோர் அறிக்கையிடுறாங்க, அவங்கள முதல்ல தமிழ்நாட்டுல விவசாயத்தை செய்ய சொல்லுங்கன்னு நடிகர் விஷால இயக்குனர் சேரன் மறைமுகமா தாக்கி குறிப்பிட்டிருக்காரு. இந்த கருத்து சமூக வலைதளத்துல வைரலா பரவி வருது. இது குறித்த ஒரு கருத்து போரும் ட்விட்டர்ல ட்ரெண்ட் ஆகியிருக்கு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.